அதாவது நத்தம் நிலவரி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ஏழு நடந்தது. நடந்ததில் முறையாக ப்ரொசீஜரை, சர்வே சட்டம் நடைமுறைகளை ப்ரொசீஜரை பின்பற்றி நடந்தது. அனைத்திற்கும் ரெக்கார்டு இருக்கிறது. நில அளவை பிரிவினரே ரெண்டு வாட்டி அளந்திருப்பாங்க. நிலவரி திட்ட அலுவலர் பரிசோதித்திருப்பார் ஆவணங்களை. அடுத்து தோராயப்பட்டாவை வாங்கி கொண்ட மக்கள் அதனை மேல்முறையீடு செய்திருக்கலாம். அதன் பிறகுதான் இப்ப இருக்கிற நத்தம் நிலவரி திட்ட தூய பட்டா உருவாகப்பட்டது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒண்ணு. அதற்கு பிறகு தமிழகத்திலே பல இடங்களில் தோராய பட்டா ப்ரொசீஜருக்கு பிறகு தூய பட்டா நடைமுறை நடக்கவே இல்லை. அப்படி என்றால் அதுக்கு அந்த பட்டாவுக்கு லீகல் வேலிடிட்டியே கிடையாது. அது தெரியுமா உங்களுக்கு? நத்தம் நிறைய பேர் வீட்டுல நத்தம் நிலவரி திட்ட தோராய பட்டானே வச்சிருப்பான்.
ஆமா, இருக்கு சார், நிறைய பேர் இருக்கு.
ஆக்சுவலா சட்டப்படி அது இன்கம்ப்ளீட் டாக்குமெண்ட். நான் பட்டா வச்சிருக்கேன்னு உங்ககிட்ட டாக்குமெண்ட் கொடுக்குறாங்கல்ல, அதுக்கு சட்ட அந்தஸ்து கிடையாது.
ஆமா.
உங்களுக்கு புரியுதுங்களா? நாளைக்கு கோர்ட்டுக்கு போனா அது உடஞ்சிரும். அது கோர்ட்டுக்கு போனா அது உடஞ்சிரும். ஏன்னா தூய பட்டா கொடுக்க கொடுக்க வேண்டியது ரெவன்யூ அவங்களோட கடமை. அவங்க அதை அதை செய்யல, அதை முடிக்கல. தோராய பட்டா கொடுத்துட்டாங்க. அதுக்கு ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ள தூய பட்டா கொடுக்கணும். தூய பட்டா அவங்க கொடுத்துருக்கணும்.
ஐயா, தூ
கொடுக்காம அந்த ப்ரொசீஜர் நடைமுறைப்படுத்தப்படவில்லை.
தூய பட்டா பத்தி என்ன சொல்றீங்க?
தோராய பட்டா முடிஞ்சிட்டாலே தூய பட்டா தான். ரஃப் பட்டா அப்புறம் வந்து தூய பட்டா தான். தூய பட்டா என்பது ஒண்ணு ஒண்ணு இல்லை. தோராய பட்டால இருக்கிற மக்கள் சொல்ற திருத்தத்தை ஃபைனல் பண்ணி கொடுக்கறதுக்கு பேரு தூய பட்டா.
இது தாசில்தார் கொடுப்பாருங்களா இல்ல?
அதே தாசில்தார் தான் கொடுப்பார். வேற நிலவரி திட்ட தாசில்தார் தான் கொடுப்பார்.
அதை அப்ளை பண்ணி வாங்க முடியுமா சார்?
அப்ளைலாம் இல்லை.
ஆ.
அந்த ப்ரொசீஜர்ல அது ஒரு பங்கு. இந்த ப்ரொசீஜர்ல மத்த சர்வே சட்ட ப்ரொசீஜர்ல அது ஒரு பங்கு
இல்லை, தூய தொராய பட்டா வச்சிருக்கவங்க தூய பட்டா வாங்க
சார். அதாவது ஒரு பட்டா கொடுக்குற நடைமுறை இருக்கிற நிலத்தால இருந்து நிலவரி திட்டம் பண்ணும் பொழுது நான் சொன்ன ப்ரொசீஜர்ல தோராய பட்டாக்கு அப்புறம் தூய பட்டான்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு.
ஆ, இருக்கு, அது செய்யல, முடியல.
ப்ரொசீஜர் முடியல, சரிங்களா? தமிழகத்துல நிறைய பகுதிகளில் தூய பட்டா கொடுக்கப்பட்டிருக்கு. முடியலன்னு நான் சொல்ல, தூய பட்டா கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு ஒரு இனம், அது எந்த பிரச்சனையும் இல்லை. தோராய பட்டாவும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இவனும் ஆட்சேபனை பண்ணல, அவனும் ஓகே பண்ணிட்டாங்க. இன்று அதுவே ஆவணமாக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுவே பட்டாவாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. போன சட்டமன்ற மானிய கோரிக்கையில தான் தோராய பட்டாக்கள் எல்லாமே தூய பட்டாக்களாக மாறிவிடும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு அறிவிச்சாங்க. அதனால எந்த எஃபெக்டும் இல்லை. அது சட்ட ரீதியா இப்ப மாறப்போகுது.
லீகலா இப்ப தோராயப்பட்டாவை ஏன்னா கொடுக்க தேவையில்ல, ஆன்லைன்ல தோராயப்பட்டாவே இப்ப ஏத்தி விட்டுறாங்க. புதுசா பிரிண்ட் பண்ணி தர தேவையில்ல. அந்த ப்ரொசீஜரை ப்ரொசீஜரை இப்பதான் முடிக்கிறாங்க. அப்படி வச்சுக்கலாமா? ஆன்லைன்ல பட்டா ஏத்துறாங்கன்னா ப்ரொசீஜரை இப்பதான் முடிக்கிறாங்க. இப்போ என்கிட்ட ஒரு கட்சி எதிர்கட்சிக்காரர் வந்தார். தோராயப்பட்டா வச்சுட்டு நம்ம கட்சிக்காரர் வந்து ஆக்கிரமிப்புல ரொம்ப ஓவரா டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தார். ஏன் இடம் இங்கே இடம்ன்ட்டு. நான் வந்து அவருக்கு ஒரு சட்ட அறிவிப்பு அனுப்பும்போது, நீங்கள் வைத்திருப்பதே தோராயப்பட்டா, இந்த செக்ஷன் படி இது வந்து எட்டாவது படிவம் ஏழாவது படிவமாக இருக்கு, எட்டாவது படிவமாக இல்லை, இன்னும் கம்ப்ளீட்டாகவே நீங்களே வச்சுக்கல, அதனால வந்து இது இன்னும் முடியப்படாத நிலையில் இருக்கிறது, அதனால வந்து இந்த இடம் இல்லைன்னு சொல்லி நாம உங்களோட லீகல் வேலிடிட்டியை நாங்கள் வந்து நிரூபிக்கிறது, நான் கோர்ட்டில் போய் அதை ரத்து பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி நான் சொன்ன உடனே அது பேச்சுவார்த்தைக்கு வந்துருச்சு. என்னது பேச்சு விவோட்ட போய் கேட்குறாங்க, ஐயோ ஆமாயா அது பேசுறது சட்டம்னு போனான், உங்களுக்கு புரிஞ்சது முடிஞ்சு. பட் ஆனால் அதுக்கு இப்போ ஒரு எண்டு வந்துருச்சு.
சார், ஆன்லைன் பட்டாவே தூய பட்டாவா எடுத்துக்கலாம்.
அதுக்கு ஆமா அறிவிச்சுட்டாங்கன்ற, இவ்வளவு காலம் ஆட்சேபனை வரல. அப்ப ஆன்லைன்ல ஏற்றும் போது இப்போ புதுசா கொடுக்குற மாதிரி தான் கணக்கு, அது ஒரு தூய பட்டா கொடுத்துறாங்க அப்படிதான் அறிவிச்சிட்டாங்க. அவன் நிறைய பேருக்கு புரியல, என்ன இது தோராய பட்டா வந்து தூய பட்டா கொடுக்குறது ஓகேன்ட்டாரு என்ன அப்படின்னு புரியல. மானிய கோரிக்கை அறிவிச்சாங்க இந்த வருஷம், அது அவங்களுக்கு புரியல. ஆனா இதான் கான்செப்ட்.
அப்போ சார், அப்போ உங்க இப்ப நீங்க ஒரு அப்ஜெக்ட் பண்ணார்ல ஒரு ஒரு கேண்டிடேட் சொன்னீங்க. அப்போ தோராய பட்டா தான் வச்சிருக்காரு. இப்போ அது தூய பட்டா தான் அப்போ அது லீகலி செல்லும் தானே இப்போ?
இப்ப தூய பட்டா மாறிடும், இப்ப லீகலி செல்லும், ரைட்டுங்களா? நம்ம நம்ம வந்து ஏதாவது ஒரு பாயிண்ட்ல சொல்றதுக்காக உங்களுக்கு சொல்றேன்.
சரி,
ஒரு நம்மளோட நம்மகிட்ட அவன் அவனுக்கு ஒரு கவுண்டர் கொடுக்கணும், ப்ரொசீஜரும் ஆவணம் சரியில்லைப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ரைட்டுங்களா?
புரியுது புரியுது. அந்த ப்ரொசீஜரை கரெக்டா பண்ண.
இப்போ நத்தம் சர்வே நடப்பதோட கொள்கை என்ன தெரியுங்களா? ஆஹ் வரி வாங்கணும்னு ஒரு கொள்கை. இன்னொரு கொள்கை, நிலமற்றவர்களுக்கு வீட்டு மனைகளை கொடுக்க வேண்டும் என்பது அரசனுடைய நோபல் திங்கிங்கா அதுல இருந்தது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சர்வே நடக்கலைன்னா காலி நத்தங்கள் உருவாகியிருக்காரு. இப்போ ஒரு பத்து சென்ட் வச்சுட்டு ஒருத்தர் வீடு கட்டி இருக்கிறாரு, பக்கத்துல அவர் கொள்ளையா அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருந்தா அவர் இருபது சென்ட் ஆகிடும். டாக்குமெண்ட் இருக்கு, அந்த டாக்குமெண்ட் கூட எவ்வளவுதான் வச்சிருக்க, பத்து சென்ட் தான் வச்சிருக்கேன்னு சொல்லும்போது அதை கட் பண்ணி பத்து சென்ட்டுக்கு மட்டும் கல்லை கிழிச்சு விட்டு மீதி காலி நத்தம் நான் ஆக்கிட்டு போனதுனால அது நாளைக்கு வேற யாருக்காவது வீட்டு மனைக்கு கொடுக்கலாம். அது அது வந்து ஒப்படை பட்டாவா வந்துடும். அது அரசு வந்து ஒப்படை கொடுக்குது, அது தனியாக நம்ம வச்சுக்கிறோம். அங்கே கான்செப்ட் என்னன்னா, நிலமற்றவர்களுக்கு நிச்சயமாக நிலம் வீடற்றவர்களுக்கு பகிரப்படுகிறது. சில கிராமங்களில் நான் பார்த்துருக்கிறேன், ஒரு பகுதி ஏரியாவே அப்படியே காலியா இருக்கும் நத்தம்.
வந்து ஆஹ் அது வந்து என்ன பண்றாங்க, அந்த நத்தத்தை மிச்சமாகி போச்சு. ஒரு துண்டு காலி நத்தம் இல்லை, அது இருக்கும் ஒரு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் காலி நத்தம் மொத்தமா இருக்கும். அதற்கப்புறம் அங்க ஒரு ஹவுசிங் வீட்டுமனை, இந்த இதை வீட்டுமனையா நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லி அரசு வீட்டுமனை ஸ்கீம் போட்டு அங்க இருக்கிற வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுத்த இதெல்லாம் பார்க்குறோம். சர்வே நடந்த பிறகு நிறைய பேருக்கு வீடுகள் கிடைத்திருக்கு. என்னது? சர்வே நடந்த பிறகு நிறைய பேருக்கு வீடுகள் கிடைத்திருக்கிறது. ஜமீன் கிராமங்களில் பெரிய பெரிய எஸ்டேட், இந்த இந்த மாதிரி பெரிய எஸ்டேட்டா இருக்க சிவகங்கை, ராமநாதபுரம், இங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா முதல்ல நத்தம் நடந்த உடனே, இந்த சர்வே நடந்த உடனே வரி வசூலை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அங்க பாத்தீங்கன்னா நத்தம் நிலவரி திட்ட தூய பதிவேடு இருக்காது, வாடகை பதிவேடே இருக்கும். என்னது? ரெண்டு பதிவேடே இருக்கும். வீட்டு மனை வாடகை பதிவேடே இன்னைக்கும் இருக்கும். இன்றைக்கும் நீங்க போனீங்கன்னா அருப்பு அது ராமநாதபுரம் சமஸ்தானம், சிவகங்கை சமஸ்தானத்துல மனைவரி தூய பதிவேடுன்னு இருக்கும். என்ன இருக்கா? நத்த நிலவரி திட்ட தூய பதிவேடுன்னு இருக்காது. அது அச்சாயே பிரிண்டாயே இருக்கும். இல்ல அதை எடுத்து காட்டுறீங்களா? அந்த நத்தம் படம் மூணு படம் அமிச்சு. ஆக மனைவரி படமே அங்க இருக்கும். ரெண்டு கொஞ்ச நாள் வசூல் பண்ணப்பட்டது, கொஞ்ச நாள் வசூல் பண்ணப்பட்டுச்சு. ரெண்டு சர்வே ஆரம்பிச்சு சர்வே முடிச்ச உடனே அவங்களோட நோக்கம் என்னன்னா, நத்த சர்வே பண்ணப்போ ஜமீன் கிராமங்கள் இருக்குல்ல, ஜமீன் கிராமங்கள் பெரிய பெரிய கிராமங்கள்.